வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு பீஸா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் கிட்ட இப்போ பணமும் இருக்குது, அதை வச்சு சரி பீஸா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டரை எடுத்துன்னு வராங்க யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் லேடி மல்லி. என்னடா மல்லியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க மல்லி தான் டெலிவரி வேலைக்கு சேர்ந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வந்தால் மிகப்பெரிய ஒரு பிரளயமே வெடிக்கும்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம மல்லியோட கதை அவ்வளோதான். விஜய் அப்படியே சும்மா போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்ருவாரு. ஆனால் நம்ம மல்லி இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிதாங்க ஒரு ட்விஸ்ட்டாக இருக்க போது. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க. கரெக்டாக அந்த மாதிரி கோடிக்கணக்கான சொத்துன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ கோடிக்கணக்கான சொத்தும் ட்ரஸ்ட்டுக்கு போகும்போது ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் தான் குழந்தை மனைவிக்கு சொத்து கொடுக்காம வேற யாருக்காவது சொத்தை விற்று ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க வந்து வெண்பாக்கிட்டையும் மல்லிகிட்டையும் கையெழுத்து அவங்கக்கிட்டே பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த சொத்து அவங்கக்கிட்ட பர்மனெண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த கொஞ்சம் ஒரு சில நாள்லேயே இது வந்து ட்ரஸ்ட்டுக்கு மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எழுதியிருக்கு. இதை வந்து நம்ம வெண்பாப்பா எழுதி கையெழுத்தும் போடல. மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி அதை படிக்கவே இல்லை. லாஸ்ட் பேஜில் தான் இருக்குது. அதை அவங்க மென்ஷன் பண்ணதை படிக்கவே இல்லை. முன்னாடி கிட்ட மட்டும் படிச்சுட்டு நம்ம ராஜேஸ்வரி சைலண்ட்டாக இருந்துட்டாங்க. இப்போ போயிட்டு அப்படியே சும்மா மூஞ்ச சுருக்கின்னு ஒரு பக்கம் விஜய் கிட்ட அந்த பத்திரத்தை கொடுத்து காலில் உள்ள குறைய கெஞ்சுறாங்க. டே தம்பி, தன்னால பணக்காரியாக வாழ்ந்துட்டேன்டா, இதுக்கு மேலே என்னால் வாழ ஏழைன்னு நினச்சா நான் செத்துருவேன்டா. சாவு சாவுல செத்த பையில என் பொண்ணு என் பொண்டாட்டி என்னெல்லாம் நாய் அடித்து துரத்துற மாதிரி வெளியே துரத்துனே, அப்போ எங்களுக்கும் அப்படி தானே இருந்திருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் எவ்வளோ வேதனைப்பட்டு இருக்கோம். நிற்க இடம் இல்லாமல் நாதி இல்லாமல் எங்களை கஷ்டப்படுத்த வச்சு அப்போ தெரியலையா அன்னபூர்ணி அம்மா அவங்க தான் கடவுள் மாதிரி வந்து எங்களுக்கு கடவுளாக நின்றாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்நேரம் எங்கள் வாழ்க்கை எப்படி மாறிக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அந்த மாதிரி உதவுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் மனுஷங்க. ஆனால் நீயா அக்காவாக இருந்துன்னு என் சொத்தை எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இப்போ நீ சந்தோஷமா வாழணுன்றதுக்கோசரம் திரும்ப அங்கே வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துக்கிறீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ராஜேஸ்வரி இருந்துன்னு அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த சொத்துல கையெழுத்து போட்டு தரியா இல்லையா, இல்லைன்னா உன் பொண்ணை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னால் முடிஞ்சதா பார்த்துக்கோ, நீங்கள் என்கிட்ட வந்து பூச்சாண்டி வேலை காட்டுறது. உடனே மல்லி போயிட்டு தவட மேலே அடிச்சிடுறாங்க ராஜேஸ்வரி. என்ன வாய் என்ன வார்த்தை வருது, இதுக்கு மேலே அந்த பேச்செல்லாம் வச்சுக்க, அது ட்ரஸ்ட்டுக்கு கூட போட்டோம், எங்களுக்கு கிடைக்காம கூட போட்டோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் உனக்கு அது கிடைக்கக்கூடாது, அதுதான் முக்கியமாக எனக்கும். ஏன்னா நீ எந்த அளவுக்கு ஆட்டம் போட்ட, ஏழை ஏழைகளை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினேன். 2 நாள் முன்னாடி நானும் வேலைக்கு வந்தேன், அப்போ என்ன எவ்வளோ அந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அனுப்பினல, அப்போ தெரியல அந்த கஷ்டமெல்லாம், இப்போ மட்டும் பேசுறியே, இதுக்கு மேலே உனக்கு பாவம் புண்ணியன்ற வார்த்தையே இல்லை. வாழ்க்கையில நீ ரொம்ப கஷ்டப்பட போற, வாழ்க்கை ஃபுல்லாக கதறி கதறி அழ போற, அந்த மாதிரி ஒரு சூழல்ல உன்னை தள்ளியே தீருவேன், இது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது நீடிக்குமா நீடிக்காதா, அந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை தான் நம்ம மல்லி சீரியல் ஒரு பக்கம் ரன் ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு விஷயம் செய்யறாரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு மல்லி, யார் என்ன சொன்னாலும் சரி ஏது சொன்னாலும் சரி, இந்த சொத்தை அனாதை ஆசிரமத்துக்குடா போட்டுமே தவிர இவங்களுக்காக மாற்றக்கூடாது. என்ன ஒரு நம்மளை மிரட்டினாலும் அது முடியாதுன்னு சொல்லிட்டு நீயே தெளிவாக சொல்லிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு விஜய் வெளியே வர்றாரு. மல்லி சொல்லிட்டு வந்துடுறாங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதமாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதனா ஒன்று பண்ணணும், எப்படியாவது இந்த சொத்தை நம்ம மீட்கணும், நாம் இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கிட்ட பேசுங்க. ரஞ்சித் வந்து நான் என்ன பண்ண முடியும், என்கிட்ட சொல்லி மட்டும் நான் எதனா ஒன்று பண்ணலான்னு பார்த்தா நம்மக்கிட்ட காசும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு உக்காந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, மொத்த காசு எப்படி அவங்க கைக்கு லாபமாக எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியோட தான் நம்ம மல்லி சீரியல் டிங் டிங் டிங்னு ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வேற எதனா பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாக தான் போயிட்டு இருக்கு. பிரச்சனை வரும், வராமல் இருக்காது. ஆனால் அது எந்த விதத்தில் நம்ம சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடும். அந்த கேள்விகளுக்கு மத்தியில் தான் அந்த பிரச்சனையும் வரும். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, எது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கப்புறம் நம்ம மல்லி சீரியலில் என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது, என்னடா போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு கரெக்டாக அந்த கார் கம்பெனிலேருந்து ஒர்க்குக்கு போகிறாருல, அந்த கம்பெனியை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. பிளான் பண்ணி என்னென்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவரே ஒரு டிராயிங் பண்ணி அது மட்டும் இல்லாமல் எல்லாமே எழுதி இது பண்ணுறாரு. அது வந்து சக்ஸஸ் ஆயிடுது. கரெக்டாக ஒரே நாளில் அவங்களுக்கு 50K லாபம். பரவாயில்லையே, எப்படி விஜய் உங்களால் இது முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் பிஸ்னஸில் உங்களுக்கே நல்லாவே தெரியும், பிஸ்னஸ் ரீதியாக எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதை வச்சு இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ நாள் நான் வேலை செஞ்சதை வச்சு இந்த விஷயம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்க செகண்ட் ஹேண்ட் பொருளை வச்சு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். வேஸ்ட்டாக போகிறது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும், நமக்கும் காசு ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னார். நானே இந்த பழைய பொருளை எடுத்துன்னு போயிட்டு எடைக்கு தான் போட்டுருப்பேன். ஆனால் நீங்கள் அதை ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் யூஸ் பண்ணி எப்படியோ ஒன்று நல்ல ஒரு வருமானம் ஈட்டி தந்திருக்கீங்க. உங்கள் சம்பளம் இந்த மாதம் இருந்து 10,000 ஏற்றுது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயோட சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 25,000, இப்போ 35,000 மாறுது. விஜய்க்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, இதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அவருக்கு. நீங்கள் ஏற்றிருந்தாலும் ஏற்றினாலும் எனக்கு கஷ்டம் இல்லை, ஏன்னா என் கம்பெனிக்காக நான் உழைக்கணும், என் கம்பெனியை நினச்சி தான் நான் உழைச்சிட்டு இருக்கேன். அதனால் எந்த அளவுக்கு என்னால் முடியுமோ எஃபெக்ட் நான் போடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எஃபெக்ட் போட ஆரம்பிக்கிறாரு. கம்பெனியில் இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ மெக்கானிக் ஷாப்பாக இருந்தாலும் அதை வந்து நம்ம டெவலப் பண்ணுறதை பொறுத்து தான் இடத்தோட மதிப்பு எல்லாமே மாறும். நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் ஸ்மூத்தாக மூவ் ஆகும். இல்லை என்னால் அடாப்ட் ஆக முடியாது, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை அப்படியே தான் ஒரு பக்கம் ரொம்பவே போரிங்காக சேடாக அப்படி போயிட்டு இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.